நாடு பூராகவும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரணமான காலநிலை காரணமாக பல இடங்கள்லையும் அதிகமான மழைப்பொழிவு வெள்ளம் மலைநாட்டு பகுதிகளில் மண் சரிவு என்று பலவிதமான ஆபத்துகளும் நம்மை சூழ ஏற்பட்டிருப்பதை நம்ம பார்க்குறோம் தொடர்ந்து அரசாங்கம் இது தொடர்பான எச்சரிக்கைகளை விடுத்துக்கொண்டிருக்கிறது காலநிலை மத்திய நிலையம் மக்களுக்கு அவதானமாக இருக்கும்படி தொடர்ந்து அறிவுறுத்தி கொண்டிருக்க நாடு பூராகவும் மேற்பட்டிருக்கக்கூடிய காலநிலை மாற்றம் காரணமாக முப்பதுக்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் இதுவரைக்கும் உயிரிழந்திருக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகள் தங்களுடைய வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் போக்குவரத்து ஸ்தம்பிக்கப்பட்டிருக்கிறது இப்படி நாடு முழுவதுமே ஒரு அனர்த்த நிலை இருக்கக்கூடிய சூழல்ல அதிகமான மழை பொழிகிற இந்த காலகட்டங்களில் இஸ்லாம் நமக்கு இறைவனிடத்தில் இது போன்ற ஆபத்துகளில் இருந்து பாதுகாக்கும்படி பல பிரார்த்தனைகளை கற்று தந்திருக்கிறது அவற்றை நாம் அதிகம் அதிகம் இந்த சந்தர்ப்பங்களில் ஓதுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் இறைவா இந்த மலையை பயனுள்ளதாக எங்களுக்கு மாற்றிவிடு மலை என்பது ஒரு அருள் தான் அது கூடியதுதான் சில நேரங்களில் அளவுக்கு அதிகமாக வருகிற போது அது மக்களுக்கு ஆபத்தானதாகவும் மாறிவிடுகிறது நமக்கு சோதனையாகவும் இறைவன் இப்படியான நிகழ்வு

சிறியதொரு பிரார்த்தனை மனம் கொள்ளுங்கள் சகோதரர்களே தூதர் இன்னும் குன்றுகளிலும் கோட்டைகளிலும் மரங்கள் முளைக்கும் இடங்களிலும் இந்த மலையை பொழிய எந்த இடத்திற்கு இந்த மலை தேவைப்படுகிறதோ அந்த இடத்திற்கு இதை அனுப்பிவிடு இறைவா எங்களுக்கு துன்பமாக இதை மாற்றி விடாதே என்கிற கருத்தில் தான் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலேர் செலவம் அவர்கள் இந்த பிரார்த்தனையையும் ஓதச் சொல்லுகிறார்கள் எனவே உங்களுக்கு ஒவ்வொரு பிரார்த்தனைகளும் முன்னால் காட்டப்படுகிறது அவற்றை பார்த்து ஓதிக்கொள்ளுங்கள் மரணமிட்டுக் கொள்ளுங்கள் இது போன்ற சந்தர்ப்பங்களில் இறைவனிடத்தில் நாம் அதிகம் அதிகம் இந்த கோரிக்கைகளை பிரார்த்தனைகளை முன்வைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது சகோதரர்களே சகோதரிகளே தாய்மார்களே அனைத்து துன்பமான நேரங்களிலும் ஓதுவதற்கு அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலோஸ் செலவம் அவர்கள் இன்னுமொரு பிரார்த்தனையையும் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் ஆகும்

பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக பேசிய அமைச்சர் அவர்கள் பல மாவட்டங்களில் நாங்க வீடுகளை விட்டு மக்களை வெளியேற சொல்லும் சில மக்கள் அதிலிருந்து வெளியேற மறுக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஒரு ஏரியாவை சொல்லி அந்த ஏரியாவில் இருந்து பல குடும்பங்கள்ல வெறும் பதினான்கு குடும்பங்கள் மாத்திரம் தான் வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு வந்தார்கள் என்கிற ஒரு கவலையான ஆபத்தான விஷயத்தையும் அமைச்சர் சொன்னது நம்ம பாராளுமன்ற உரையில பார்க்க முடிகிறது எனவே இது போன்ற நிலைகளில் ரொம்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டும் சகோதரர்களே பாதிக்கப்படுகிற மக்களுக்கு உதவி செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள் உதவி செய்ய முயற்சி செய்கிற